ஹாய் காய்ஸ், நம்ம வந்து டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ண தான் வந்து பார்க்க போகிறோம். டிமார்ட்டில் வந்துட்டு இந்த கோல்டு மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து மிஸ்டர் கோல்டு வந்து ஆயில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணது ஒரு பேக்கெட் வந்து 100 பீஸ் வந்துட்டு 4 பேக்கெட் வந்து 400 வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து இது சேமியா வந்துட்டு இது வந்து நம்ம 65 ரூபா அரை கிலோ சேமியா வந்து 65 வந்துட்டு இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம மேகி வந்து வாங்கினோம். இது என்னுடைய ஃபேவரட்டு மசாலா மேகி. இது வந்து 84 ரூபா ஒரு பாக்கெட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 84 ரூபா இருக்கும் ரேட் வந்துட்டு. 69 ரூபா கொடுத்தாங்க டிமார்ட்டில் ரேட் வந்துட்டு. அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் வந்து நம்ம எப்போ வந்துட்டு அப்போது இதில் தான் வாங்குவோம், அப்போலோலேருந்து வாங்குவோம் பாட்டிலாக. இந்த டைம் வந்துட்டு நான் டிமார்ட்டில் அப்படியே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 199 ரேட்டு வந்து பாருங்கள், இந்த இருக்க பாருங்கள், 199 வந்துட்டு ரேட்டு. இது வந்து லைபாய் தான் வந்து வாங்கணும் ஹேண்ட் வாஷ் வந்துட்டு. இது நல்லா தான் இருக்கும் நம்மளுக்கு வந்து. அதனால தான் வந்து ஹேண்ட் வாஷ் எப்போ நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும், அதனால் நான் ஹேண்ட் வாஷ் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சுகர் வந்து இது பேக்கெட் சுகர் வந்து வாங்கினேன். சர்க்கரை வந்து 2 கிலோ வாங்கினேன். இது ஒரு கிலோ வந்து 55 55 ரூபா. இந்த பாருங்கள், 55 ரூபா ஒரு கிலோ சர்க்கரை, 2 பாக்கெட் வந்து வாங்கினேன். இது ஹேண்ட் வாஷ் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தேவை. இதெல்லாம் சின்ன கொஞ்சம் பொருளெல்லாம் வந்து ஊருக்கு கொஞ்சம் கொடுத்து விடுவேன். எனக்கு ஒரு பாக்கெட்டு, ஊருக்கு ஒரு பாக்கெட்டு சேர்த்து வாங்குந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து இது ஒரு கிலோ வந்துட்டு 50 ரூபா ரேட்டு. இந்த பாருங்கள், ஒரு கிலோ வந்து ரவை வந்துட்டு 50 ரூபா. அதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு கிலோ வந்துட்டு நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இது நியூ இப்போ வந்து நான் வந்து இந்த சில்லி வந்து வாங்கினேன், ரெட் சில்லி வந்து. இது வந்து நான் ஊருக்கு கொடுத்து விட மாட்டேன். இது வந்து ரெட் சில்லி பேக்கெட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எனக்கு தான் இது வந்து வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ 260 வந்து. ஹாஃப் கேஜி வந்து பாருங்கள், ஹாஃப் கேஜி போட்டிருப்பாங்க. இது இருக்குது பாருங்கள், ஹாஃப் கேஜி 260 ரேட்டு, 260 ரூபா. அதுக்கப்புறம் பீனட் வந்து வாங்கினேன். பீனட் வந்து ஹாஃப் கேஜி தான் வாங்கினேன். பீனட் வந்து பேக்கெட் தான் கிடச்சிது, டிமார்ட்டில் இந்த லூஸ்லலாம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து 120. இதுவும் ஹாஃப் கேஜி தான் வந்துட்டு 120 ரூபா. ஏன்னா ரேட்டு வந்து இது கொஞ்சம் குறைச்சி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் ஆயில் வந்து வாங்கினேன். பார்ச்சுனல் மஸ்டர்ட் ஆயில் வந்து வாங்கினேன். இது வந்து கடுகு எண்ணெய். இது வந்து நம்ம குக் பண்ணும்போது நம்ம வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் சப்பாத்திக்கெல்லாம் வந்து செய்யலாம். நார்த் சைடில் வந்து இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து 94 ரூபா போட்டிருக்காங்க ரேட்டு. இது வந்து அப்படியே தான் கொடுத்தாங்க. இதில் வந்து ரேட் வந்து குறைக்கல. பார்ச்சுனல்லேருந்து வாங்கினது. இது வந்து நல்லாயிருக்கும். கடுகு எண்ணெய் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது எப்படின்றது நம்ம சமைக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். சமையல் ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பீஸா மசாலா நம்ம எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்துட்டு நம்ம இது செய்கிறோம், ப்ரெட் ரோஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பீஸா மசாலா வந்து போட்டு சாப்பிட்லாம். இதில் வந்து அந்த சில்லியும் அந்த ஸ்பைசஸ் இருக்கும். அது ரொம்ப நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 60 ரூபாய் தான் இதோட ரேட்டு. இதெல்லாம் வந்து டிமார்ட்டில் வந்து குறைச்செல்லாம் தரலை, இதெல்லாம் இதே ரேட் தான் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா 12 பீசஸ் இருக்கும் இதில். இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கிராம்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டர்மரிக் வந்து மஞ்சாத்தூள் வந்து நான் லைட்டாக சின்னதாக வாங்கினேன், ரொம்ப பெரிய பாக்கெட்லாம் வாங்கலை. ரெண்டு பாக்கெட் வந்து எடுத்து போட்டேன். ஒரு பாக்கெட் வந்து 50 கிராம் வந்துட்டு 30 ருபீஸ், ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேக்லாம் செய்யலாம். வீட்டில் கேக் செய்யறதுக்காக இது வந்து நம்ம வாங்கினது. எதுக்காகனா நம்ம கேக் வந்து செய்யும்போது இந்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா 36 ரூபா இதோட ரேட் வந்துட்டு நம்ம வாங்கினது. பேக்கிங் சோடா இது, சரிங்களா? பேக்கிங் சோடா வந்து நம்ம கேக்குக்காக யூஸ் பண்ணுறது மட்டும்தான். தோசை இட்லிக்கெலாம் இதை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போன மந்த்து நான் வாங்கின பட்டர் வந்து ரெண்டு தான் வாங்கினேன். ஒன்று வந்து ஊருக்கு கொடுத்து விட்டேன், ஒன்று நான் வந்து யூஸ் பண்ணி காலி ஆயிடுச்சு. சரி, இந்த வாட்டிக்கு நான் ரெண்டு தான் வாங்கினேன். இந்த பட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அரை கிலோ 500 கிராம் போட்டிருக்காங்க பாருங்கள். 92 ரூபா, 92 வந்து இது வாங்குது. 92னா ரேட்டு வந்து பரவாயில்ல, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹாஃப் கேஜி தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இந்த பட்டர் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் இந்த வாட்டிக்கு நான் ரெண்டு வந்து வாங்கியிருக்கேன். போன வாட்டிக்கு ரெண்டு வாங்கினேன், ஒன்று வந்து கொடுத்து விட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து வந்து நான் என்னென்ன வந்து பருப்புலாம் வாங்கினேன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து 2 வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.